எப்படி இருக்கு மூவி?
நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு படம். எனக்கு பிடிச்சிருந்தது. மோஸ்ட்லி அஜித் சார் இதில் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த படத்தோட இந்த படத்தில் வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்தார் அஜித் சார். அதாவது எப்படின்னா அஜித் சார் டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருப்பாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு அஜித் தெரிவாங்க, செகண்ட் ஹாஃப்ல ஒரு அஜித் காட்டுவாங்க. படத்தில் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி அவங்களோட இது டைட்டில் இது கனெக்ட் ஆகிற மாதிரி படம் கொண்டு போகிறாங்க. டேரக்ஷன் நல்லா இருந்தது. மகிழ் திருமேனி சார் நல்லா பண்ணியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ண படத்தோட இந்த படம் வந்து அந்த அளவு இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய ட்விஸ்ட்டு அது இதுன்னு படத்தில் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதில் வந்து அந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் எதுவுமே இருக்காது, நார்மலாக கொண்டு போவாங்க. பட் அந்த படத்தை கம்பேர் பண்ணுறதுக்கு இது பெஸ்ட்டாக இருந்துச்சு படம்.
ஆக்ஷன் கிங் அவங்களாம் எப்படி பண்ணாங்க?
யாரு?
ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இருக்காருல்ல,
அர்ஜுன் வந்து எனக்கு மோஸ்ட்லி அவங்க ஆக்டிங் வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு இன்னும் பேஸ் கொடுத்துருக்கலாம், இன்னும் நல்லா பெட்டராக பண்ணியிருக்கலாம். மங்காத்தால பார்த்த அளவுக்கு இதில் இல்லை.
கிருஷ்ணா மேம் காமெடி,
த்ரிஷா அஜித் காம்போ வந்து பெட்டர். இதுக்கு முன்னாடி பார்த்த படத்தோட இதில் வந்து லவ் அண்ட் கெமிஸ்ட்ரிலாம் கொஞ்சம் பெட்டராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அனியோட மியூசிக் மட்டும்
மியூசிக்லாம் நல்லாவே பண்ணியிருந்தார் ஆனி ப்ரோ. எனக்கு பிடிச்சிருந்தது. பத்து கிட்ஸு சாங்கு, சவதிகா விஷுவல்லாம் செம்மையாக இருந்தது.
கிளைமேக்ஸ் மட்டும் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸில் வந்து கணவன் மனைவி அவங்க ஒரு அந்த லவ் ஒரு கெமிஸ்ட்ரி அந்த இதெல்லாம் முடிச்சிருக்கிறாங்க. நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். படம் வந்து ஹாலிவுட் தரத்தில் இருந்தாலும் தமிழ் ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் ஆகும்.
சரி, ஓகே, thank you. என்ன மூவி பார்த்துறீங்க?
பயங்கரம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஸ்லோவா போகுது. ஆனா ஸ்லோவா போகிறதுக்கு காரணம் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தா தெரிஞ்சிடும். செகண்ட் ஹாஃப் தான் பயங்கரமா ஸ்பீடா, செம்ம ஸ்பீடா போகுது. அதுக்கு ஈக்குவலா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஈக்குவலா செகண்ட் ஹாஃப் வந்து செம்ம ஸ்பீடா போகுது. கூஸ் பம்ப்ஸா இருக்கு. அஜித்தோட ஒவ்வொரு ஸ்டண்ட்டுமே வந்து பயங்கரமா இருக்கு. அவரோட எப்படி சொல்றது, அவரோட உடம்பு அந்த ஹெல்த்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் பண்ணதே டிஃப்ரெண்டா இருந்துச்சு. போன படம்லாம் வந்து பார்க்கும்போது எதுக்கு இவ்வளவு மாசு, எல்லா படத்தையுமே நம்ம எதுக்கு இவ்வளவு மாஸ் காட்டுறாங்க, எவ்வளவு இது ஹைப் ஏத்துறாங்க அப்படின்னு ஃபீல் கொடுக்கும். இதுல வந்து ஏன் அப்படி பண்ணலன்ற மாதிரி தான். ஏன்னா என்னென்ன தேவையோ அங்கங்க கரெக்டா அவர் வாங்கிட்டாரு டேரக்டர். ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு சீக்வன்ஸும் ஒன்னும் எல்லாமே ரசிச்சு ரசிச்சு வந்து டேரக்டர் பண்ணியிருக்காரு. நம்ம பழைய தீனாவை இந்த படத்துல வந்து பார்க்கலாம் கண்டிப்பா. கிளைமேக்ஸ் தான் ப்ரோ. கிளைமேக்ஸ் வந்து ஆடியன்ஸை டச் பண்ணிட்டாரு. எப்பவுமே ஒரு எமோஷன் வந்து ஆடியன்ஸை டச் பண்ணிட்டா படம் ஹிட் தான். ஸோ ஆனா இந்த படமும் கண்டிப்பா ஹிட் ஆகும். ஆடியன்ஸ் வந்து கிளைமேக்ஸ் தான் ஆடியன்ஸை டச் பண்றாரு. வேற லெவல்ல இருந்துச்சு. அந்த ஒரு வார்த்தை தான் நம்ம சொல்றோம். இந்த ஜென்ரேஷனை வந்து நம்ம வாயால சொல்லுவோம், என்ன நான் உனக்காக என்ன வேணா பண்ணுவேன், உனக்காக என்ன வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை செய்வியா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் கொடுக்கலாம். அதை செஞ்சு காமிக்கிறார் தல அஜித். அதுதான் இந்த படம். பாருங்க, கண்டிப்பா பாருங்க. ஆடியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா பாருங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு ப்ரோ.
அனியோட மியூசிக் மட்டும் எப்படி?
பயங்கரம் ப்ரோ. அதான் சொல்றேன், டேரக்டர் சொல்லிட்டார் போல, முன்னாடியே டீம்ல பேசிட்டார் போல, எனக்கு இங்க மட்டும்தான் தேவை, இங்க மட்டும்தான் தேவை, அதுக்கான இது மட்டும் பண்ணுங்க, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் பேசி தான் வாங்கியிருக்காரு போல. ஏன்னா பிஜிஎம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அவ்வளோலாம் மியூசிக் கொடுக்கல. எங்க தேவையோ அங்க கொடுக்குறாங்க மியூசிக். எங்க டைலாக்ஸ், அதான் இப்போ நமக்கு மியூசிக் இடிக்கும் பாத்தீங்களா, டைலாக்ஸ் தான் பேசும்போது அதெல்லாம் கரெக்டா பண்ணிருக்காரு. டைலாக்ஸ் பேசும்போது எந்த இடத்துல லைட்டா மியூசிக்கோ அந்த இடத்துல மியூசிக். செகண்ட் ஹாஃப்ல தான் பின்னிட்டாரு. நம்மள மீறி கடவுளே அஜித்னு கத்த வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த மியூசிக்லாம். அந்த மாதிரி பயங்கரமா போயிட்டு இருக்கு. அந்த ஸ்டண்ட்டும் அந்த மியூசிக்லாம் காம்போ வேற லெவல்ல இருந்துச்சு. எல்லாருமே கேரக்டர் எல்லாருமே பயங்கரமா பண்ணிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர்ல வாழ்ந்துருக்காங்க. கரெக்டா வந்து கரெக்டா பண்ணிட்டு போயிருக்காங்க. அர்ஜுன் சாரா இருக்கட்டும், ஆரவ் சாரா இருக்கட்டும், அவங்களுக்கு அதுல ஒரு கேரக்டர் ஒருத்தர் வருவார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கேரக்டர் எனக்கு தெரியல, நேம் என்னன்னு தெரியல, பட் புது ஆர்டிஸ்ட் மாதிரி தான் தெரியுது. ஒருத்தர் மென்டல் மாதிரி பண்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அதெல்லாம் பயங்கரமா பண்ணிட்டாங்க, வேற லெவல்.
சரி, இவங்க த்ரிஷா.
த்ரிஷா மேம், அதான் த்ரிஷா மேம்லாம் பயங்கரமா இருக்காங்க. மங்காத்துல பார்த்ததுக்கும் இதுல பாக்குற காம்போக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்படியே உல்டாவா இருக்கும். நான் கதை லீக் பண்ண விரும்பல, பயங்கரமா இருக்கும்.
சரி, okay, thank you.
Thank you, thank you.
என்ன மூவி பார்த்தீங்க?
Vidaamuyarchi எனக்கு பிடிச்சிருந்துச்சு ப்ரோ, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு Vidaamuyarchi? எதனால பிடிச்சிருக்கு சொல்றீங்க?
லைக் அதான் ஸ்டோரி பேஸ்டு கண்டென்ட்டாக இருக்குது. ஸோ மாஸ் ஹீரோனாலும் மாஸ் ஹீரோ இல்லாமல் கதை பேஸ்டாக நடிச்சிருக்காரு. அதனால டிஃப்ரெண்டாக இருந்துச்சு, அவர் படம் மாதிரி இல்லாமல். அதனால ரொம்ப
ஆக்டிங் எப்படி இருக்கு? ஆக்டிங்ல எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ அஜித் சார் ஆக்டிங். அதான் ஸ்டோரி பேஸ்டுன்றதுனால மாஸ் சீன்ஸ் மட்டும் இல்லாமல் கண்டென்ட் ஓரியண்டாவே நல்லாவே இருக்கு. அந்த ஃபுல்லாகவே மாஸாக தான் போகணும் அப்படின்லாம் இல்லாமல் நல்லாவே எடுத்திருந்தாங்க.
அனியோட மியூசிக்ல எப்படி இருக்கு?
அதனால இருந்துச்சு ப்ரோ. எல்லா டைமும் பிஜிஎம் ஸ்கோர் கரெக்டாக மேட்ச் ஆயிருந்துச்சு எல்லா சீனுக்கும். அந்த ஃபர்ஸ்ட் டே வைப்புக்கு இன்னும் சூப்பராகவே இருந்துச்சு.
சரி, இப்போ இவர்லாம் ஆக்ஷன் கிங் அவர்லாம் எப்படி பண்ணிருக்காரு?
அவர் ரோலும் நல்லா இருந்துச்சு ப்ரோ. அந்த ஹாலிவுட் ஜோக்கர் அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க, லைக் சைக்கோ வில்லன் மாதிரி நல்லா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. அதான் நல்லாவே எலிவேட் பண்ணி கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போய் அந்த கிளைமேக்ஸில் அதை பற்றி குதிச்சு வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே போச்சு.
சரி ப்ரோ, ஃபேமிலி ஆடியன்ஸ் அதெல்லாம்
கண்டென்ட் பேஸ்ட் ஸ்டோரி பேஸ்டாக வரவங்களுக்கு பிடிக்கும் ப்ரோ. மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் பெருசாக இல்லாமல் ஸ்டோரி நல்லா இருந்தால் போதும்னு பிடிக்கும்.
சரி ப்ரோ, என்ன மூவி பார்த்துறீங்க?
Vidaamuyarchi ப்ரோ.
எப்படி இருக்கு Vidaamuyarchi?
படம் வந்து வேற லெவல். நான் 9 மணிக்கு காலைல ஈகா தேட்டரில் பார்த்துட்டு 12:50க்கு வந்து பார்க்குறேன்.
எப்படி இருக்கு ஆக்டிங்ல? எப்படி இருக்கு அவரோட ஆக்டிங்?
புரியல ப்ரோ.
ஆக்டிங்ல எப்படி இருக்கு அவரோட ஆக்டிங்?
செம்மையா இருக்கு ப்ரோ. தலை வேற லெவலில் நடிச்சிருக்காரு.
மியூசிக்லாம்?
மியூசிக் பிஸ்டா இருக்கும் அனிருத்.
சரி, இப்போ கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் வேற லெவல். கெஸ் பண்ணது தான், ஆனால் நல்லா தான் இருந்தது.
சரி.